வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்டுங்க. புதுசாக நம்ம பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி ஒரு பாடல் பார்க்கலாம் குட்டீஸ். பாடல் போகலாமா? பாடலுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோ பாராய். இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் உங்களுக்கு என்னென்ன தெரியுது? மரம் தெரியுதா? ஒரு பெரிய காடு, அந்த காட்டில் நிறைய மரங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் யாரெல்லாம் இருக்காங்க? யானை, குதிரை, அப்புறம் ஒரு அண்ணன், ஒரு அக்கா, அப்புறம் பாருங்க நத்தை பாருங்க. நத்தை அந்த கல் மேலே, குளத்துக்கு மேலே ஒரு கல் இருக்குது, அந்த கல்லில் உட்காந்துருக்கு. குளத்துக்குள்ளே யார் இருக்கா? தவளை இருக்குது. பார்த்தீங்களா? குளத்துல பூக்கள்லாம் இருக்குது, இலைகள்லாம் இருக்குது. எல்லாம் தெரியுதா உங்களுக்கு? பார்த்துட்டிங்களா? ஏஞ்சி நில்லுங்க குட்டீஸ். இப்போ நம்ம பாடிக்கிட்டே டான்ஸ் ஆட போகிறோம், சரிங்களா? பாடல் ஆரம்பிக்கலாமா? குதித்து குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய். சத்தமாக சொல்லுங்க. குதித்து குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய். அசைந்து அசைந்து செல்லும் யார் போவா? அசைந்து அசைந்து. யானை, யானை தானே? சொல்லுங்க. அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய். நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய். தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய். துள்ளி துள்ளி நாமும் எங்கே போகணுமா? நல்லா கவனிங்க இந்த லைனை. துள்ளி துள்ளி ஆடி கீழே விழுந்துடாதீங்க, நேராக நில்லுங்க. துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். எங்கே போகணுமா? துள்ளி துள்ளி டெய்லி நீங்கள் நல்லா ஜாலியாக கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்பி எங்கே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா பள்ளிக்கு வரணும்னு சொல்கிறாங்க. பள்ளிக்கு நல்லா மகிழ்ச்சியாக வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அழவல்லியப்பா. யார் ஆசிரியர்? அழவல்லியப்பா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? திரும்பி ஒரு தடவை பாடலாமா? வாங்க பாடலாம். குதித்து குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய். அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய். நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய். தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய். துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். ஆசிரியர் அழ வள்ளியப்பா. வீட்டில் போய் ஒரு தடவை நல்லா படித்து பாருங்கள். நாளைக்கு நம்ம மீண்டும் வகுப்பில் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் பதிவை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வையகம்.